அன்புக்குரியவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். ஒன்று யோவான் முதலாம் அதிகாரம் முதலாம் வசனம், ஆதி முதல் இருந்ததும் நாங்கள் கேட்டதும் எங்கள் கண்களினாலே கண்டதும் நாங்கள் நோக்கி பார்த்ததும் எங்கள் கைகளினாலே தொட்டதுமாயிருக்கிற ஜீவ வார்த்தை குறித்து உங்களுக்கு அறிவிக்கிறோம். அப்போஸ்தலனாகிய யோவான் ஏன் இப்படி எழுதுகிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தா, இந்த யோவான் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய மார்போடு சாய்ந்து கொண்டிருந்த ஒரு சீஷனாக இருக்கிறார். இப்போ மற்ற சீஷர்களை காட்டிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு மிக நெருக்கமாக இருந்த சீஷன் யோவான். ஆனா இந்த வசனத்துல அவர் சொல்லுகிறத பாருங்க, ஆதி முதல் இருந்தது, நாங்கள் கேட்டது, எங்கள் கண்களினாலே கண்டது, நாங்கள் நோக்கி பார்த்தது, எங்கள் கைகளினாலே தொட்டது என்று அநேக காரியங்களை குறித்து எழுதுகிறார். அவர் சொல்றதை பார்த்தா, ஒரு ஆட்டுக்குட்டியை ஒரு மேய்ப்பன் கையில எடுத்து தொட்டு தடவி ஒரு அன்போடையும் பரிவோடையும் தன்னோடு கூடவே வைத்திருப்பார் பாருங்க. அப்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட இருந்த அனுபவத்தையும் அவரை தொட்டு பழகி பேசி அவரோடு கூட வாழ்ந்த அனுபவத்தையும் மிக அழகாக எழுதி வைத்திருக்கிறார். இதற்கும் யூதர்களுடைய வீடுகளில் பயன்படுத்தப்படுகிற ஒரு சடங்காச்சாரமான முறைக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. அந்த தொடர்பு தான் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். இப்போ பழைய ஏற்பாட்டில் உபாகமம் ஆறாம் அதிகாரம் நாலு முதல் ஒன்பது வசனங்களை நான் வாசிக்கிறேன். இஸ்ரவேலே கேள், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக. இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிற இந்த வார்த்தைகள் உன் இருதயத்தில் இருக்க கடவது. நீ அவைகளை உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து, நீ உன் வீட்டில் உட்கார்ந்திருக்கிற போதும் வழியில் நடக்கிற போதும் படுத்துக் கொள்ளுகிற போதும் எழுந்திருக்கிற போதும் அவைகளை குறித்து பேசி அவைகளை உன் கையின் மேல் அடையாளமாக கட்டிக்கொள்வாயாக. அவைகள் உன் கண்களுக்கு நடுவே ஞாபகக்குறியாய் இருக்க கடவது. அவைகளை உன் வீட்டு நிலைகளிலும் உன் வாசல்களிலும் எழுதுவாயாக. இந்த உபாகமம் ஆறாம் அதிகாரம் நான்கு முதல் ஒன்பது வரை இருக்கிற ஒரு வேத பகுதி. இரண்டாவது ஒரு வேத பகுதி இருக்கிறது. அது உபாகமம் பதினோராம் அதிகாரம் பதிமூன்று முதல் இருபத்தி ஒன்று வரைக்கும் இருக்கிற ஒரு வேத பகுதி. நான் பத்தொன்பதாம் வசனத்திலிருந்து உங்களுக்கு வாசிக்கிறேன். நீங்கள் என் வார்த்தைகளை உங்கள் இருதயத்திலும் உங்கள் ஆத்துமாவிலும் பதித்து அவைகளை உங்கள் கையின் மேல் அடையாளமாக கட்டி உங்கள் கண்களின் நடுவே ஞாபகக்குறியாக வைத்து அவைகளை உங்கள் பிள்ளைகளுக்கு உபதேசித்து நீங்கள் வீட்டில் உட்கார்ந்திருக்கிற போதும் வழியிலே நடக்கிற போதும் படுத்துக்கொள்ளுகிற போதும் எழுந்திருக்கிற போதும் அவைகளை குறித்து பேசுவீர்களாக. அவைகளை உங்கள் வீட்டு நிலைகளிலும் உங்கள் வாசல்களிலும் எழுதுவீர்களாக. அப்படிங்கிறது மோசேயின் மூலமாக தேவன் கொடுத்த கட்டளையாக இருக்கிறது. இந்த இரண்டு வேத பகுதிகளும் சொல்கிறபடி பார்த்தா தேவனுடைய கட்டளைகள் யூதர்களுடைய வாழ்க்கையிலிருந்து பிரியவே கூடாது என்று தேவன் விரும்பினார். இந்த குறிப்பிட்ட இரண்டு கட்டளைகளின் அடிப்படையில் MEZUZAH என்று சொல்லப்படுகிற ஒரு குறிப்பிட்ட பொருளை யூதர்கள் ஆயத்தம் செய்து தங்கள் வீட்டு நிலைக்கால்களில் மாட்டி வைத்தார்கள். எங்கெங்க மாட்டி வைத்தாங்க அப்படின்னா, வீட்டுக்கு வெளியே மெயின் டோர் இருக்கு பார்த்தீங்களா, அந்த மெயின் டோருடைய நிலை சட்டத்தில், அந்த டோர் ஃப்ரேம்னு சொல்லுவாங்க, அந்த நிலை சட்டத்தில் உள்ளே பிரவேசிக்கும் போதும் வெளியே வரும்போதும் கண்களில் தெரிகிறபடி ஆணிகளால் அடித்து மாட்டி வைப்பார்கள். அதே போல வீட்டிற்கு உட்புறமாக அந்த டாய்லெட் ரூம் தவிர, குளியலறை தவிர மற்ற எல்லா ரூம்களுடைய என்ட்ரன்ஸ் உள்ளே நுழைகிற இடத்துலையும் அந்த கதவினுடைய நிலை சட்டத்தில் டோர் ஃப்ரேம்ல உள்ளே நுழையும் போதும் வெளியே வரும்போதும் தெரிகிறபடி ஆணிகளை அடித்து மாட்டி வைப்பார்கள். இந்த MEZUZAH என்கிற எபிரேய வார்த்தைக்கு நிலை சட்டம் என்று அர்த்தம். ஆனால் யூதர்கள் சொல்லுகிற இந்த MEZUZAH என்கிற ஒரு பொருள் என்ன அப்படின்னா, ஒரு காகித சுருள் அல்லது தோல் சுருள். அந்த காகித சுருள் அல்லது தோல் சுருள்ல நான் முன்னமே சொன்ன அந்த இரண்டு வேத பகுதிகள், உபாகமம் புஸ்தகத்திலிருந்து வாசிச்சு காமிச்சேன் இல்லைங்களா, அந்த இரண்டு வேத பகுதிகளையும் தோல் சுருள்ல சின்னதா எழுதி சுருட்டி ஒரு பிளாஸ்டிக் கவர்லையோ ஒரு கண்ணாடி கவர்லையோ போட்டு அதை அலங்காரம் செய்து அந்த பொருளை தயாரித்து கதவினுடைய நிலை சட்டத்தில் ஆணிகளால் அடித்து வைப்பார்கள். இதை அவர்கள் வீட்டிலேயே தயாரிப்பதும் உண்டு. அதே சமயத்தில் அதனை வெவ்வேறு வடிவங்களில் வெவ்வேறு வண்ணங்களில் அழகழகாக தயாரித்து விற்பனை செய்கிறார்கள். அதை வாங்கி வந்து யூதர்கள் ஒவ்வொருவரும் தங்களுடைய வீட்டின் நிலைக்கால்களில் ஆணிகளால் அடித்து வைக்கிறார்கள். இப்போ பாருங்க, ஒரு மெயின் டோருடைய நிலை சட்டத்தில் அதை அடிச்சு வச்சுட்டாங்க. உட்புறமாக எல்லா அறைகளுக்கு முன்பாகவும் அந்த டோர் ஃப்ரேம்ல அடிச்சு வச்சுட்டாங்க. இப்போ இவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, உள்ளே போகும் பொழுதும் வெளியே வரும் பொழுதும் அந்த MEZUZAH என்கிற அந்த பொருளை பார்ப்பாங்க. அந்த பொருளுக்குள் என்ன இருக்கிறது? தேவன் கொடுத்த அந்த இரண்டு கட்டளைகள் அடங்கிய காகித சுருளோ அல்லது தோல் சுருளோ இருக்கிறது. ஒன்று, அவர்கள் உள்ளே நுழையும் போதும் வெளியே செல்லும் போதும் அந்த MEZUZAH என்கிற பொருளை, தேவனுடைய வார்த்தைகள் அல்லது கட்டளைகள் அடங்கிய அந்த பொருளை பார்க்கிறார்கள். இன்னொன்று, உள்ளே நுழையும் போதும் வெளியே புறப்படும் போதும் அந்த MEZUZAH என்கிற பொருளை தொட்டு தடவி பார்த்து தான் செல்லுவார்கள், உள்ளே வருவார்கள். இது அவர்களுடைய வாழ்க்கையில எதை அர்த்தப்படுத்துகிறது அப்படின்னா, நம் ஒவ்வொருவருடைய வீடும் ஒரு புனிதமான வீடு. ஏன்னு கேட்டா தேவனுடைய கிருபையினாலே தான் இந்த நிலையான வீட்டுக்குள்ளே குடி வந்திருக்கிறோம். இன்னொன்று, தேவனுடைய கட்டளைகள் வார்த்தைகள் அதற்குள்ளே இருக்கிறது. அது மேசியாவுக்கு அடையாளமாக இருக்கிறது. ஒரு நாள் எங்கள் மேசியா வருவார், அவரை நாங்கள் எப்படி பார்ப்போம்? இந்த MEZUZAH என்கிற காகித சுருளை, தோல் சுருளை நாங்கள் தொட்டு தடவி பார்ப்பது போல எங்களுக்காக தேவன் அனுப்ப போகிற மேசியாவை நாங்கள் ஒரு நாள் தொட்டு தடவி பார்ப்போம். அவர் எங்கள் நடுவே எங்கள் ஒவ்வொருவரையும் ஆளுகிற ராஜாவாக இருப்பார் அப்படிங்கிறது அவர்களுடைய எதிர்பார்ப்பாக இருந்தது. அதே சமயத்துல எங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் எங்கள் ஒவ்வொருவருடைய குடும்ப வாழ்க்கையும் தேவனோடும் தேவனுடைய வார்த்தையோடும் கூட இணைந்துதான் எப்பொழுதும் இருக்கிறது என்பதை அர்த்தப்படுத்துகிறதாக இருந்தது. உலகத்துல எந்த மூலையில யூதர்கள் வீட்டை கட்டினாலும் அந்த வீட்டுல வீட்டின் நிலைக்கால்கள்ல MEZUZAH என்கிற இந்த பொருள் ஆணி அடித்து மாட்டி வைப்பது அவர்களுடைய வழக்கம். மற்றவர்களுடைய வீடுகளையும் யூதர்களுடைய வீடுகளையும் இந்த பொருளின் அடிப்படையில அழகா வித்தியாசப்படுத்தி பார்த்துடலாம். ஆணி அடிக்கப்பட்டு வீட்டின் நிலைக்கால்கள்ல மாட்டப்படுகிறது பார்த்தீங்களா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னும் வார்த்தை ஆணிகளால் அடிக்கப்பட்டு மரச்சட்டமாகிய சிலுவையில அடிக்கப்பட்டதை அது நினைவூட்டுகிறது, ஒரு முன்னடையாளமாக இருக்கிறது. யூதர்கள் என்னதான் சடங்காச்சாரமா அநேக காரியங்களை கடைபிடித்து வந்தாலும் அவர்களுக்கு மத்தியிலே மனித சரீரத்திலே இரத்தமும் சதையுமாக வந்த மேசியாவாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அவர்கள் கண்டுகொள்ளவில்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ள முடியாத அளவுக்கு அவர்களுடைய சடங்காச்சாரங்கள் அவர்களுடைய கண்களை மறைத்திருந்தது. ஆனா யோவான் சொல்றாரு, ஆதி முதல் இருந்தது அவர்தான், நாங்கள் கேட்டதும் அவர்தான், எங்கள் கண்களினாலே நாங்கள் கண்டதும் அவர்தான், நாங்கள் நோக்கி பார்த்ததும் எங்கள் கைகளினாலே தொட்டதுமாய் இருக்கிறதும் அவர்தான், அவர்தான் ஜீவ வார்த்தை. ஏன்னா யோவானுக்கு தெரியும், அவருடைய வீட்டின் நிலைக்கால்களையும் MEZUZAHவை மாட்டி இருந்திருப்பாங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நேரடியாக பார்ப்பதற்கு முன்பாக இவர் என்ன செஞ்சிருப்பார் தெரியுமா? வீட்டுக்குள்ளே நுழையும் போதும் வீட்டை விட்டு வெளியே போகும் போதும் அந்த MEZUZAHவை அவர் நோக்கி பார்த்திருப்பார், கைகளால் தொட்டு தடவி பார்த்திருப்பார். அதன் மூலமாக மேசியா எங்களுக்காக வரப்போகிறார் என்கிற நம்பிக்கையை அவர் மனதிலே அறிக்கை செய்திருந்திருப்பார். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக கண்ட பிறகு, அவருடைய சீஷராக இவர் மாறின பிறகு, அவருடைய மார்போடு சாய்ந்து கொண்டு இருந்த பொழுது அவர் கண்டு கொண்டார், நாங்கள் நோக்கி பார்த்தது, நாங்கள் காதுகளால் கேட்டது, நாங்கள் தொட்டது அந்த ஜீவ வார்த்தை இவர்தான் என்பதை யோவான் கண்டு கொண்டார். அதைத்தான் நிருபமாக சபைக்கு எழுதினார். அதை நம்பினவர்கள் தப்பித்தார்கள், நம்பாதவர்கள் இன்னும் எங்களுக்காக மேசியா வருவார் என்று காத்து கொண்டிருக்கிறார்கள். நான் ஒன்று சொல்லுகிறேன், அந்த பூர்வ இஸ்ரவேலர்கள் மேல் இருந்த கிருபையை காட்டிலும் உங்கள் மேலையும் என் மேலையும் தேவன் வைத்த கிருபை மகா பெரியது. ஏன்னா அவர்களால் கண்டுகொள்ள முடியாத, அவர்கள் கண்டுகொள்ள தவறிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்களும் நானும் கண்டுகொள்ள, அறிந்து கொள்ள, உணர்ந்து கொள்ள, அவரை விசுவாசித்து ரட்சிப்பின் பாதையிலே நுழைய எவ்வளவு பெரிய கிருபை தேவன் செய்திருக்கிறார். ஆகவே நன்றி அறிதலுள்ள இருதயத்தோடு நாம் ஆண்டவருக்கு நடந்து கொள்ளுவோம். தொடர்ந்து பரிசுத்த பாதையில பயணிப்போம். கர்த்தர் நமக்கு தொடர்ந்து கிருபை செய்யட்டும். அவரை அறியாத ஒவ்வொரு ஜனங்களும் அறிந்து கொள்ள வேண்டும் என்று தொடர்ந்து நம்முடைய முழங்கால்களை முடக்கி ஜெபித்துக் கொள்ளுவோம். மீண்டும் நல்லதொரு செய்தியோடு கூட உங்களை சந்திக்கிறேன். தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.